இன்றைக்கி என்ன குழம்புண்டா கருணக்கிழங்கு குழம்பு. அதுக்கு ஒரு 4 கிழங்கு எடுத்து வேக வச்சு உரித்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி என்னமோ நேரமே சரியில்லை. நான் வீடியோ எடுக்கையில் வெறும் ஃபோனாக வந்து வீடியோ பூரா கட் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு பாதியிலேருந்து காட்டுற மாதிரி இருக்குது. இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி போட்டிருக்கேன். 2 பெரிய தக்காளி சைஸில் 2 பெரிய தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு மிளகா போட்டிருக்கேன். இதுதான் இதில் போட்டிருக்கிறது. இது நல்லா வதங்கிட்டும். நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதை தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கருணக்கிழங்கு குழம்புக்கு கொஞ்சம் கருப்பு புளியாக இருக்கணும், கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. அப்போ தான் அது வந்து அந்த கருணக்கிழங்கு அரிப்பு இல்லாமல் இருக்கும். பழைய குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் புளிப்பு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. இப்போ கருணக்கிழங்கு போட்டுக்கலாம். இதை இப்படி மாதிரி பிணைஞ்சு விட்டிங்கன்னா வெட்டி போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இது பிணைஞ்சு விட்டோம்னா நம்ம குழம்பு லைட்டாக அதை கரைஞ்சிரும். சாப்பிட்றதுக்கும் நமக்கு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்படி முழுசு முழுசாக போட்டோம்னா அதை எடுத்து ஓரமாக ஒதுக்கி வச்சுருவாங்க. இப்படி சின்ன சின்னதாக போட்டோம்னா நம்ம கிண்ட கிண்ட இன்னும் நல்லா கரைஞ்சிரும். சாப்பிடாதவங்க கூட சாப்பாட்டில் குழம்போட வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கொதியட்டு குழம்பு. குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
பாருங்கள், நல்லா கட்டியாகவும் ஆயிடுச்சு. ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தேன், இப்போ நல்லா கிரேவி மாதிரி கட்டியாக வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து தோசைக்காக இந்த குழம்பு வச்சுருக்கேன். தோசைக்காக அந்த குழம்பு வச்சுன்றதை விட காலையில் பழைய குழம்பா சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு எப்படி பழைய குழம்பா வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமோ அதை விட கருணக்கிழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பிட்டா கூட அந்த நாக்கெல்லாம் மணமணண்டு ஒரு மாதிரியாக இருக்கும். இதே பழசாக்கி காலையில் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தோசைக்கு தான் ஊற்றிக்கேன். பாருங்கள், கருணக்கிழங்கு நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ தோசையில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ருசியோ ருசி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.